இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம பணம் எப்படி சேமிக்கணும், எதை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் பணம் சேமிக்க முடியும், அப்படி சேமிக்கிற பணத்தை எப்படி முதலீடு பண்ணோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் பணம் இன்னும் நிறைய சேர்க்குறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணணும் இப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரெண்டு வழியாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஒன்று வந்து வேலைக்கு போய் நம்ம வந்து சேலரியாக ஒவ்வொரு மாதத்தோட கடைசிலையும் வாங்குறது. இன்னொரு டைப் வந்து பிஸ்னஸ் பண்ணுறது. அந்த பிஸ்னஸில் லாபம் வந்து நம்மளால் ஒவ்வொரு நாளும் எடுக்க முடியும். பிகினிங் ஸ்டேஜில் வந்து நம்மளால் பண்ண முடியலை அப்படின்னாலும் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா கண்டிப்பாக ஒவ்வொரு நாளுமேவும் நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியும். ஆனால் அந்த ப்ராஃபிட் பண்ணுறதையுமேவும் உங்களுக்கு ஒர்க்கர் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஒர்க்கருக்கு நீங்கள் எப்படி வந்து நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கும் நீங்கள் சம்பளம் கொடுக்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களோட பிஸ்னஸ் வந்து அடுத்தடுத்த க்ரோத்தை நோக்கி போகவும் செய்யும். இப்போ நம்ம டாபிக்குள்ளே வரலாம். எவ்வளோ வந்து நம்ம சம்பாதிக்கிறோம் ஒவ்வொரு மாதம் அப்படின்றது இருக்கு இல்லையா? இன்கம் எவ்வளோ வந்தாலும் சரி, அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்கணும். சேமிக்கவே ஆரம்பிக்கலை, எனக்கு சேமிக்கிறதுனா என்னன்னே தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்ன சின்னதாகவும் மணி சேவிங் சேலஞ்சை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் ஒவ்வொரு நாளுமேவும் சேமிக்கிற பழக்கத்துக்குள்ளே வர ஆரம்பிப்பீங்க. நம்ம சேனலில் நிறைய மணி சேவிங் சேலஞ்சுக்கான வீடியோஸ் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து மாற்றத்தை கொடுக்கும். நம்மளோட ஸ்வீட் சிஸ்டர், ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் உங்கள் வீடியோஸ் வந்து பார்க்குறேன். எனக்கு வந்து பாய் பேபி வந்து பிறந்திருக்கிறாங்க லாஸ்ட் மந்த்து தான். அதனால் உங்களோட வீடியோஸ் வந்து பார்க்க முடியலை. செப்டம்பர் மந்த்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களோட வீடியோவை பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு உங்களோட வீடியோஸ் எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. 5 மாதத்தில் ஒரு சவரன் செயின் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறமா கேஷ் ஒரு 25,000 சேவ் பண்ணியிருக்கிறேன். இந்த கிரெடிட் எல்லாம் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போதும் எனக்கு ரீட் பண்ணும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் பண்ணுற விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணும்போது ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்குது இல்லையா? அதுக்காக தொடர்ந்து என்னோட சப்போர்ட்டை எப்போவுமேவும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் எல்லாருமேவும் எப்போவும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் உங்களோட டே ரொட்டீன் இருக்கிற மாதிரி சேமிப்பும் இருக்கிறதுக்காக நான் இந்த மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் செகண்ட் டிப்பு. நிறைய இடத்துல வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன் உங்ககிட்ட, பட்ஜெட் போடணும், அப்போ தான் உங்களுக்கு எந்த இது வந்து தேவை எது தேவையில்லை அப்படின்றது வந்து புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்து இப்போதைக்கு பட்ஜெட் போடலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இப்போ இருந்து வந்து உங்களோட ஒவ்வொரு நாள் செலவுகளையுமே நோட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நீங்கள் எதுக்காக செலவு பண்ணுறீங்க, அது தேவையான விஷயமா இல்லை அது தேவையில்லாத விஷயமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எங்கே தப்பு பண்ணுறீங்கன்னு கண்டுபிடிச்சா தான் அதை கரெக்ட் பண்ண முடியும். வர்றதும் போகிறதுமே தெரியல, நான் எப்படி பட்ஜெட் போட அப்படின்னு கேட்டதுக்கான பதிலை தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு மாதம் இல்லை 2 மாதம் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட எக்ஸ்பென்சஸ்க்காக எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ஒவ்வொரு கேட்டகரிக்குமேவும் எப்படி வந்து அமௌண்ட்டை ஸ்ப்ளிட் பண்ணி செலவு பண்ண ஆரம்பிக்கணும், ப்ரீ பட்ஜெட் எப்படி போடணும், ப்ரீ பட்ஜெட் போடுறதுனால உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. இப்படி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களோட சேலரியிலேருந்து நீங்கள் 20% இப்போ சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் 50% சேவ் பண்ண முடியும். அதுக்கு நான் கேரண்டி. உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போவேவும் நம்மளோட ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளுமேவும் சின்ன சின்ன சேமிப்பை தொடங்குறதுக்காக ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற இடத்துல நான் இருக்கிறேன். கண்டிப்பாக உங்களாலையும் பண்ண முடியும். அது இப்போ நம்ம சேமிக்க ஆரம்பிச்சிட்டோம். சேமித்ததுக்கு அப்புறமா முதலீடு பண்ண ஆரம்பிக்கணும். என்ன தேவைக்காக நம்ம சேமிக்கணும் அப்படின்னு ஒரு கோல் வேணும் இல்லையா? நம்ம குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட எஜுகேஷன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்னதாகவும் உங்களோட கோல்ஸை வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு தேவையான ஒரு பொருளை வாங்குறதுக்காக நான் சேமிக்கிறேன், இல்லை கடைசி காலத்தில் என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு தேவையான பணத்தை வந்து நான் இப்போவே சேமித்து வைக்கணும். நான் நிறைய இடத்துல சொன்னது தான், யாரையும் நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கவே கூடாது. நமக்கு தேவையானதை நம்மளே பார்த்துக்கணும். சம்பாதிக்கும் போது மட்டும்தான் சேமித்து வைக்க முடியும். அதுக்கப்புறமா நம்மளே சேமிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட சேமிக்கவே முடியாது. எனக்கு எந்த விதமான சேமிப்புமே தெரியாது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா சின்ன சின்னதாகவும் தங்கம் வாங்க ஆரம்பிங்க. 100 மில்லிகிராம்லேருந்து தங்கம் வாங்க முடியும். இது நிஜம்தான். ஜிஆர்டியில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் கையில் ஒரு மாதம் 700 ரூபாய் மிச்சம் பண்ணீங்க அப்படின்னா 100 மில்லி வந்து சேர்க்க முடியும். இப்படி சின்ன சின்னதாக நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அரை பவுன் நீங்கள் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா கூட அது பெரிய விஷயம் தானே. எதுவுமே இல்லாததற்கு இவ்வளோ நான் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சந்தோஷம் எவ்வளோ பெருசாக இருக்கும். எதுக்காக காயின் வாங்க சொல்கிறேன் அப்படின்னா காயினில் தான் நம்மளுக்கு செய்கூலி சேதாரம் வந்து ரொம்ப கம்மி. மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாகவும் பணத்தை சேர்த்துட்டு நான் கடைசியாக எனக்கு ஆசைப்பட்ட ஒரு ஜுவல்லரியை போய் நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன், அது வரைக்கும் அந்த பணம் என்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பணம் வந்து உங்ககிட்ட இருக்காது, ஏதோ ஒரு தேவைக்கு செலவாயிரும்.
இல்லை நீங்கள் சேர்த்து வச்சுருக்கிறீங்க, கரெக்டாக தான் வச்சுருப்பீங்க அப்படின்னாலுமேவோ கோல்டு ரேட் வந்து ஒரு நாளைக்கு இன்னொரு நாள் எவ்வளோ ஏறிக்கிட்டு போகுது அப்படின்றதையும் நோட் பண்ணுங்கள். சேமித்த பணம் கையில் இருக்கும் போதேவும் அதோட தேவையை நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் அது வந்து பல மடங்காக பெருகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சின்னதாக தங்கம் வாங்கி முதலீடு பண்ண ஆரம்பிங்க. அடுத்தது ஃபோர்த்து ஒன் என்ன அப்படின்னா, நம்ம சின்ன சின்னதாக முதலீடு பண்ணுறோம் இல்லையா, அப்படி முதலீடு பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையுமேவும் ப்ராப்பரான வழியில தான் முதலீடு பண்ணுறோமா அப்படின்றதையும் யோசிங்க. நான் சொன்ன மாதிரி தங்கத்தில் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா சேஃப் தான். அதையும் தாண்டி வேறு யார் யாரோ ஏதேதோ சொல்கிறாங்க, நான் அதில் போய் முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 ரூபா போட்டோம் அப்படின்னா 2 ரூபாய் ஆகும், 4 ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்கிறவங்க இப்போவும் இருக்க தான் செய்கிறாங்க. நமக்கு எப்படி நம்ம சம்பாதிச்ச பணம் கொஞ்சம் வேல்யூ கூடனா போதும் அப்படின்னு நினச்சி பாதுகாப்பாக முதலீடு பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எப்போவுமே உங்களோட பணம் உங்கள் கையில் இருக்கும். அதை விட்டுட்டு அவங்க சொல்கிறத கேட்டுட்டு 1க்கு 3 மடங்கு 4 மடங்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி முதலீடு பண்ணீங்க அப்படின்னா வந்துச்சுன்னா ஓகே, வரலாட்டி என்ன பண்ணுறது? இவ்வளோ நாள் நம்மளோட சம்பாத்தியம் மொத்தம் போச்சு தானே இந்த இடத்துல. அது ஃபிஃப்த்து டிப் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது, மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எல்லாருக்குமேவும் ஆசைப்பட்டு ஒரு வீடை வாங்கி அந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்றது ரொம்ப பெரிய கனவாக இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே இருக்கிற மிகப்பெரிய ஆசையாக தான் நான் பார்க்குறேன். இப்படி இந்த வீடை வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, தங்கம் வாங்கி முதலீடு பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு, கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இந்த தங்கம் மொத்தத்தையும் சேல் பண்ணி ஒரு வீடு வாங்க முடியும். இல்லை சேல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடமானம் வச்சுட்டு டவுன் பேமெண்ட்டுக்கான பணத்தை கொடுத்துட்டு பேலன்ஸ் லோன் போட்டு கூட வீடு வாங்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உங்களுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ண ஆரம்பிங்க. நான் தங்கம்லாம் வாங்க மாட்டேன், நான் சேமிக்கிற மொத்த பணமும் வீடுக்காக தான். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அந்த பணத்தை சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் டவுன் பேமெண்ட்டை கொடுத்துட்டு வீடு வாங்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். லாஸ்ட்டு 3 வருஷம் பிஃபோர் போய் பாருங்கள், தங்கத்தோட வேல்யூ வந்து அன்னைக்கு நிலமை எப்படி இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குது, எவ்வளோ வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கு, நீங்கள் சேர்க்கணும்னு நினச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பணம் எவ்வளோ பல மடங்காக பெருகிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கால்குலேஷன் பாருங்கள். பார்த்ததுக்கு அப்புறமா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டா இல்லை கோல்டு வாங்கி சேர்க்குறதா அப்படின்னு சொல்லி நீங்களே டிசைட் பண்ணுங்கள். அடுத்ததாக மணி ரூல் பற்றி நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து அது சம்மந்தமாக வீடியோஸ் போட ஆரம்பிக்கலாம். பணத்தை பற்றி பேசுங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட எவ்வளோ காலம் வந்து நீங்கள் பேசுகிறீங்களோ அந்த அளவு வந்து உங்களுக்கு கிளியரான எக்ஸ்பிளனேஷனும் கிடைக்கும். உங்களை மோட்டிவேட் பண்ணுறவங்க, உங்களை எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிட்ட இருக்கிறவங்க கிட்ட வந்து அதிகமாக பேசுங்க. பாசிட்டிவ் மைண்டோடு இருக்கிறவங்க கிட்ட வந்து பேச ஆரம்பிங்க. அது மட்டும் இல்லாமல் அது ரிலேட்டடாக வந்து நீங்கள் நிறையா சேனல்ஸ் வந்து பாருங்கள்.
money saving challenge வந்து எப்படி பண்ணுறது இப்படின்னு நிறைய மோட்டிவேஷன் கொடுக்குறவங்களோட மோட்டிவேஷனை நீங்கள் கேட்கும்போது மட்டும்தான் நம்மளும் அந்த மாதிரி வந்து பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட மைண்டில் செட் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கான கோல் என்ன, 1 இயரில் என்ன பண்ண போகிறீங்க, ஒவ்வொரு மாதமும் என்ன பண்ண போகிறீங்க, இன்றைக்கி உங்களோட கோல் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் உங்கள் கூடயும் பேச ஆரம்பிங்க. உங்களோட பெஸ்ட்டு மோட்டிவேட்டர் யார் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இன்னும் வேறு எந்த மாதிரியான வீடியோஸ் போடலாம் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை ஒரு ஐடியாவாக எடுத்துகிட்டு நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்காக கொடுக்குறேன். ஃபைனலாக இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தான். என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து இன்கம் வாங்கிக்கிட்டு இருக்கிறேன், அது என்னோடய வரவுக்கு கரெக்டாக இருக்குது, சேமிப்பு கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், செலவுக்கும் போதுமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடக்கூடாது. ஒரு நாளைக்கு உங்களுக்கு பேலன்ஸ் எவ்வளோ மணி நேரம் இருக்குது அப்படின்றத பாருங்கள். அந்த நேரத்தில் உங்களால் என்ன எக்ஸ்ட்ராவாக இன்கம் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ற விஷயங்களை வந்து தேட ஆரம்பிங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு மாதத்துக்கு நீங்கள் 3000 4000 சம்பாதிச்சிங்க அப்படின்னாலும் அதுவும் உங்களோட பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் மாறப்போகுது அப்படின்றத நினச்சிட்டு உங்களுக்கான எக்ஸ்ட்ரா இன்கம்மை வந்து தேடுங்க. எக்ஸ்ட்ரா இன்கம் அப்படின்றதையும் விட பேசிவ் இன்கம்மையும் நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. பேசிவ் இன்கம்மை பொறுத்த வரைக்கும் யூடியூப் வந்து நம்மளோட பேசிவ் இன்கம்மாக நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு உங்களால் முடியலை அப்படின்னாலும் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். யூடியூப் எடுத்த உடனேயும் நம்மளுக்கு அமௌண்ட்ஸ் வந்து கொடுக்கவே கொடுக்காது. அதுக்கு நம்ம எவ்வளோ காலம் கஷ்டப்படணும், எவ்வளோ வருஷங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறையா யூடியூபர்ஸை வந்து பார்த்துருப்பீங்க. சில பேருக்கு வந்து சீக்கிரமாக கிளிக் பீட் ஆயிரும், சில பேருக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும், ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வந்து இருக்கணும். இது டோட்டலாகவேவும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கான பாதையை நோக்கியும் நீங்கள் பயணிக்க ஆரம்பிங்க. இப்போ சொன்ன இந்த 7 விஷயங்களும் உங்களோட லைஃப் கூட நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலை விட இன்னும் நீங்கள் அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக போவீங்க. உங்களோட சக்ஸஸ் எப்போவும் உங்கள் கூட தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. இப்போ தான் நீங்கள் புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். ஈவினிங் சந்திக்கலாம். பை.